Hi friends, welcome to my channel. எதிர்பாராத விஷயங்களை எதிர்கொள். ஒரு காட்டுக்குள் இரண்டு அணில்கள் நண்பர்களாக வாழ்ந்து வந்துச்சாம். ஒன்று பேரு புத்தி, இன்னொன்று பேரு மத்தி. புத்தி எப்பொழுதும் கடவுள் பக்தியோடு இருப்பானாம். மத்தி அதுக்கு அப்படியே எதிர்மறையான எண்ணம் உள்ளவன். அதாங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். எப்பொழுதும் புத்தி கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏதாவது நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே கடவுளுக்கு நன்றி சொல்வானாம். ஏதோ ஒரு நன்மை நமக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தனக்கு தானே சமாதானம் செய்து கொண்டு போய்விடுவானாம். நம்மையும் மீறி ஏதேனும் புத்தி எப்பொழுதும் நம்புபவன். அதை பார்த்து மத்தி கேலி பண்ணி ஏளனமாய் சிரிப்பானாம். உன்னை மீறி வாழ்க்கையில் என்னடா நடக்க போகுது? நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் வாழ்க்கையிலும் நடக்கும் மத்தி சொல்லிக்கிட்டே இருப்பானாம். ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு அழகான காட்டுக்குள்ள பழங்களை பறித்து தின்ன போனார்களாம். இங்கேயும் அங்கேயும் ஓடி ஆடி அந்த மரத்தில் விளையாடி கொண்டிருந்தார்களாம். எதிர்பாராத விதமாக புத்தி கீழே விழுந்துட்டான். முதுகில் பலத்த அடி, சின்னதாக ஒரு காயமும் கூட வலி தாங்காம முதுகில் தேய்ச்சிக்கிட்டே, ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் நாம் கீழே விழுந்துட்டோம், நல்ல வேளை நமக்கு பெருசாக எதுவும் அடிபடலை, எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு அடிப்பட்ட இடத்துல தேய்த்து இருந்தான். தலைக்கு தலை சொல்லிட்டு மேலே பார்த்தானாம். புத்தி விழுந்ததை பார்த்து மத்தி கெக்கே கெக்கேன்னு சிரித்து கொண்டு ஏளனமாய் கேலி செய்தானாம். நீ ஒழுங்கா மரத்தை பிடிக்காம கவனக்குறைவா விழுந்ததுக்கு ஏண்டா கடவுளுக்கு நன்றி சொல்ற கேலி செய்தானாம். டேய் மத்தி, நான் கீழே விழுந்தவுடன் செத்து போய் இருக்கலாம், ஆனால் சின்னதாக அடிபட்டதோட தப்பிச்சிட்டேன். இதிலிருந்து நம்மளை சுற்றி எது நடக்குதே எல்லாம் நன்மைக்கே, நம்மளே மீறி ஏதோ நம்மளை இயக்குதுன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். இதை விட சிறந்த உதாரணம் நான் உனக்கு காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு மத்தியை மேலே நிமிர்ந்து பார்க்குது. அவ்வளோதான், ஒரு வினாடி தலையை சுத்திருச்சு. மத்தி அணிலோட பக்கத்தில் ஆவேலை பெரிய பாம்பு வாயை ஆன்னு பிடிக்க ஆயத்தமா இருக்கு. டேய் மத்தி மத்தி கீழே வாடான்னு கத்துறதுக்குள்ள லபக்குன்னு அந்த பாம்பு மத்தியை முழுங்கிடுச்சு. ஒரு நிமிடத்துக்குள்ள எல்லாம் மாயமாய் நடந்து முடிந்தது.
அதை பார்த்த புத்திக்கு கால் எல்லாம் விடவிடன்னு ஆட ஆட ஆரம்பிச்சுது. என் நண்பன் என் கண் முன்னாடி இப்படி போயிட்டானேன்னு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சுது. புத்தி இவ்வளோ பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றிய கடவுளுக்கு நன்றி சொன்னான். நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா இன்ப துன்பங்களுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். எல்லாம் நன்மைக்கே சொல்லிட்டு மதியை நினைத்து சோகத்துடன் காட்டுக்குள்ளே சென்று விட்டான். இதுபோல தான் நம்ம வாழ்க்கையும். திட்டமிடல் எப்பொழுதும் இருக்கணும். அதே போல் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். அதையும் மீறி ஏதோ ஒன்று நம்மளை இயக்குது. எப்பொழுதும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். எதிர்பாராத விஷயங்களை கண்டிப்பாக நாம் எதிர்கொண்டு தான் ஆகணும். இப்படி நடந்து போச்சேன்னு உட்கார்ந்து வருத்தப்படுவதை விட, தலைக்கு வந்தது தலை பாகையோடு போச்சேன்னு எல்லாம் நன்மைக்கேன்னு நம்பிக்கையோடு நகர்தல் நலம். எதிர்பாராத விஷயங்களை எதிர்கொண்டு வாழ்ந்துதான் பார்ப்போமே. வளையும் தன்மையுள்ள ஒரு மரமும் புயலில் சிக்கினாலும் அதற்கு ஒன்றும் ஆகாது. அதேபோல் உங்களை மீறி சில மாற்றங்கள் நடக்கும்போது உங்களாலும் அதற்கு வளைந்து கொடுக்க கற்றுக்கொள்ள முடியும். எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்கள் எப்பொழுதுமே கெட்டதாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. நம் நினைக்கும் விதத்தில்தான் நம் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஆசைப்படுவோம். ஆனால் அப்படி நடக்கவே நடக்காது. மன உறுதியோடு இருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ இருக்கின்ற சூழ்நிலையில் என்ன நல்ல விஷயங்கள் இருக்குதுன்னு பாருங்கள். கதை முடிஞ்சது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you.